கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யாரும் இல்லை. ஏன் தெரியுமா? நீ ஆளுகை செய்யும்படியாக தேவனால் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறப்பா. அப்படி என்றால் என்ன பொருள்? எந்த பிரச்சனையும் உன்னை மேற்கொள்ளாது, நீதான் மேற்கொள்ளுவாய். எந்த எதிர்ப்பும் உன்னை மேற்கொள்ளாது, நீதான் மேற்கொள்ளுவாய். எந்த மரணமும் உன்னை மேற்கொள்ளாது, நீதான் மேற்கொள்ளுவாய். அதுதான் ஆளுகை. 84வது செய்தியின் தலைப்பு என்னவென்றால் ஆளுகையின் ஆளுமை. You are redeemed to rule. Yes, every child of God is redeemed from the kingdom of darkness. For what purpose? To rule. Hallelujah. அதுதாங்க ஆளுகை. நம்முடைய முதல் பெற்றோரை சிருஷ்டித்த உடனே சொன்னார் பாருங்க, ஆண்டு கொள்ளுங்கள், ஆளுகை செய்யுங்கள் என்று சொன்னார். அங்கே ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26 மற்றும் 28வது வசனம், ரெண்டு வசனத்தில் சொல்றார், ஆண்டு கொள்ளுங்கள், have Dominion. அந்த ஆளுகையை மீட்டு தருவது சிலுவையிலே நடந்த அவருடைய புண்ணியங்கள். அருமையானவர்களே, அதை மிக தெளிவாக துல்லியமாக இயேசு கிறிஸ்து செய்து விட்டு தான் சொன்னார். நான் இதற்காகவே வந்தேன் என்று சொன்னார் பாருங்க. எதற்காக வந்தார்? இழந்து போன ஆளுகையை மீட்டு கொடுக்க வந்தேன் என்று சொன்னார். அதை முழுமையாக செய்து விட்டார். அருமையானவர்களே, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன். அந்த பரிபூரணத்திலே அந்த தேவரக ஜீவன் நமக்காக மீட்டெடுக்கப்பட்டு ஆளுகை செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதை குறித்து பவுலுக்கு வந்த வெளிப்பாடு மிக ஆச்சரியமாகவும் தெளிவாகவும் இருக்கிறது பாருங்கள். ரோமர் 5வது அதிகாரம் 17வது வசனம். The book of Romans chapter 5 verse 17. அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே, அது யாரு? முதலாம் ஆதாம், அவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது நிச்சயம். அப்படி எழுதலைங்க, அதிக நிச்சயம். Very sure dearly beloved. Hallelujah. ஐயா, நம்ம எந்த ஸ்டேட்டஸில் வைக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து இருந்த ஸ்தானத்தில் இருக்கிறோங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த பொழுது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுத்தது போல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, நீ சந்திக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கொடுத்து ஆளுகை செய்யக்கூடிய ஆளுமை மிக்கவனாக, அதாவது ஆற்றல் மிக்கவனாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். தேவனுடைய ஆவியான உன்னோடு தொடர்ந்து இடைப்படுவாராக. ஹல்லேலூயா. சில உதாரணங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் பாருங்களேன். சிறைச்சாலையிலே அவன் ஆளுகை செய்தான். ரைட்?
வேற எங்க ஆளுகை செய்தான்? கப்பல் சேதத்திலே ஆளுகை செய்தான். விஷப்பாம்பு கடித்த பொழுதும் ஆளுகை செய்தான்ங்க. அவன் சோர்ந்து போகவில்லை, அவன் தோய்ந்து போகவில்லை. அருமையானவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவரக ஆளுகையை தேவன் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். அருமையானவர்களே, என்னோடு சேர்ந்து எழும்புங்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, அவனுடைய அறிவு ஒன்றை நான் வாசிக்கட்டுமா? அந்த ஜீவனை பற்றி அவனுக்கு இருந்த ஒரு அறிவு அங்கே கலாத்தியர் 2வது அதிகாரம் 20வது வசனம். Galatians chapter 2 verse 20 I shall read. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டு ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, கிறிஸ்துவானவர் உங்களுக்குள்ளே ஜீவனாக வாசம் பண்ணுகிறார். அருமையானவர்களே, ஆமா, he is the Zoe. ஆகையினால்தான் இயேசு சொன்னாருங்க, அந்த தேவ வசனத்துல இருக்கிற ஜீவன், அந்த லைஃப் உங்களை தேவர்கள் என்கிற ஸ்டேட்டஸ்ல கொண்டு வைத்து விட்டது. யோவான் எழுதுகிற சுவிசேஷம் 10வது அதிகாரம் 34 மற்றும் 35வது வசனங்கள். ஹல்லேலூயா. எங்கெல்லாம் ஆளுகை செய்தான்? ஒரு 3 இடங்களிலே அவன் எப்படி ஆளுகை செய்தான் என்று சொல்லி பார்த்து முடிப்போமா? இதை நீங்க அப்படியே உட்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. தேவ வசனம் கிடைத்தவனே உட்கொண்டேன் என்று சொல்லுகிறான் பாருங்கள். கிருபை, கிருபை, கிருபை. நான் அபிஷேகத்தோடும் வெளிப்பாடு நிறைந்தவனாக அனுபவத்தோடும் பேசுகிறேன். எதை பேசுகிறேன்? தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆளுகையின் மேன்மையை குறித்து ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்குது பாருங்கள். பிசாசின் மேலே PAUL அப்போஸ்தலன் எப்படி ஆளுகை செய்தான் என்று சொல்லி பார்ப்போமா? அங்கே அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரம் 18வது வசனம் பாருங்கள். PAUL ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பிசாசு பிடித்த ஒரு ஸ்திரீ, அந்த பிசாசின் மேலே PAUL எப்படி ஆளுகை செய்தான்? 16:18 of the book of Acts. இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தால் PAUL சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கட்டளை இடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. PAUL ஒருவன் தான் சொல்றாங்க. என்ன சொல்றான் தெரியுமா? நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல என்னை பின்பற்றுங்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? எல்லா பிரச்சனைக்கும் மேலாக நான் ஆளுகை செய்தேனே. இங்க என்ன ஆளுகை செய்கிறான்? பிசாசு இவனை தொந்தரவு செய்ய முடியவில்லை. ஒன்ஸ் ஃபார் ஆல் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சான் பாருங்க. இவளை விட்டு ஓடு என்று கட்டளை கொடுத்த பொழுது அந்த நேரமே அந்த பிசாசு அந்த பையனை விட்டுட்டு ஓடிட்டு பாருங்க. அந்த விதமான தேவரக ஆளுகை செய்யும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார் அருமையானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா.
எதை கண்டும் பயம் இல்லைங்க. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த ஆளுகையை நீங்களும் நானும் பெற்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது கர்த்தராலே ஆயிற்று, உங்களுடைய பரிசுத்தத்தினால் அல்ல. உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற அந்த இயேசு கிறிஸ்துவானவர் அந்த ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஓ thank you Lord. அந்த ஆளுகையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அடுத்தால பாருங்க, ஊழியம் செய்ய போன இடத்துல சாகும்படியாக அடிக்கிறாங்க, மரண அடி அடிக்கிறாங்க. எல்லாரும் செத்து போனார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த மரணத்தின் மேலேயும் அவன் ஆளுகை செய்தான். அருமையானவர்களே, அதையும் நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? இதை அப்போஸ்தலர் நடபடிகள் 14வது அதிகாரம் 19 மற்றும் 20வது வசனங்கள். Book of Acts chapter 14 verses 19 and 20. பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள். செத்து போயிட்டான், வெளியே கொண்டு போட்டுருவோம் என்று சொல்லி மரண அடி கொடுத்து சாகிறதுக்கு அடித்து அவனை தூக்கி கொண்டு வெளியே போடுறாங்க. அந்த சூழ்நிலையை எப்படி ஆளுகை செய்தான்? அடுத்த வசனம் 20வது வசனம். சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். மறுநாளிலே பர்னபாவுடனே கூட தெர்பைக்கு புறப்பட்டு போனான். எத்தனை பேர் புரியுது? ஹல்லேலூயா. ஐயா, you have been redeemed for what purpose? To rule the situation. Hallelujah. Whatever may be the situation, dearly beloved, whatever may be the situation, உங்க வாழ்க்கையில எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த ஆளுகையை என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் கையில எடுக்க போறீங்க. அத்தனை பேரும் கையில எடுக்க போறீங்க. அருமையானவர்களே, ஹல்லேலூயா. நீங்களும் நானும் என்னுடைய செய்தியை கேட்கிற அத்தனை பேரும் பவுலை போல ஆளுகை செய்ய போகிறீங்க. இயேசு கிறிஸ்துவை போல ஆளுகை செய்ய போகிறீர்கள். அருமையானவர்களே, எலியா எலிசாவை போல நாம் ஆளுகை செய்யும்படியாக இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. What a loving daddy. அடுத்தால யாரு சொல்லிட்டே போலாம். எலிமா ஊழியத்துக்கு தொந்தரவு பண்றான். தேவன் அவனுக்கு கொடுத்த அந்த டொமினியனை எப்படி செயல்படுத்துகிறான்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியும் பாருங்க. இவன் எப்படி தேவனால் ஆளுகை செய்யப்பட்டான்? பவுல் அப்போஸ்தலன் அவனுடைய கண்களை குருடாக்கி தேவன் அவனுடைய மனக்கண்களை திறந்தார். அதன் பிறகு மாம்ச கண்களை திறந்து விட்டார் இல்லையா? அதே போல எலிமாவுடைய கண்களை யாரு? அப்போஸ்தலனாகிய PAUL என்ன சொல்லி ஆளுகை செய்கிறான்? சில நாட்கள் உனக்கு கண்ணு தெரியாது என்று சொல்லுகிறாங்க, கண்ணு தெரியாம போயிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையானவர்களே, தேவனால் மாத்திரமே செய்யக்கூடிய ஆளுகையை நீங்கள் பெற்று இருக்கிறீர்கள். வேற எங்கெல்லாம் ஆளுகை செய்தான்? பாம்பு, விஷப்பாம்பு சாகணும், அங்கேயும் ஆளுகை செய்தான். கப்பல் சேதத்திலே ஆளுகை செய்தான். எந்த இடத்துலையும் அருமையானவர், he did not lose his heart. மனசுல எந்த இடத்திலும் தோல்வியை அவன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் தேவனோடு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. He was always in the connection. அந்த கனெக்ஷன் தான் அவனுக்கு ரெவலேஷன் கொடுக்கு. என்ன ரெவலேஷன்? எப்பா நம்ம பூமியில இல்லை, அவரோடு கூட உன்னதங்களில் வீற்றிருக்கிறோம். அருமையானவர்களே, தெசலோனிக்கேயர் சபைக்கு எழுதும்போது சொல்றான், ஆவியாகிய மனுஷன், ஆத்மாவாகிய மனுஷன், சரீரமாகிய மனுஷன். இந்த புஸ்தகத்தை வாசித்த பிறகு அநேக வசனங்களுக்கு எனக்கு வெளிச்சம் கிடைத்தது. நான் அடிக்கடி சொல்லுகிறேன் பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? தேவ நீதிமான்களாக இருக்கிறீர்கள் உங்களுடைய ஆவி மனுஷனில. அப்படியே பெற்றுக்கொள்ளுங்கள். பரலோக பிதாவே, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. இவருடைய கண்களை குருடாக்க நினைக்கிற பிசாச, remove your filthy hand, you have no right over my children. இயேசுவின் நாமத்தினால இவருடைய மனக்கண்கள் திறக்கப்படுகிறது. இவர்கள் அப்போஸ்தலனாகிய PAUL போல வெளிப்பாடுகளை பெற்று ஆளுகை செய்து இவர்களும் வாழ்ந்து தேவனுடைய கிருபையினாலே ஆளுகை செய்யத்தக்கதாக அநேகருடைய வாழ்க்கையில இவர்களை நீர் எடுத்து பயன்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார்.